நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கோவை எப்பொழுதும் என்றென்றும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உன்னதமான வழிமுறையை கடைபிடித்து காலாகாலம் நடந்து வருவதில் இஞ்சிற்றும் சந்தேகமில்லை என்ற வகையில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மத நல்லிணக்கத்தின் அடிப்படையை இறுக்கமாக மக்கள் கையில் எடுத்து விட்டார்கள். அந்த காணொளியை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயில் சமூக நல்லிணக்க உற்சவ திருவிழா. கோவை NH road பெஸ்தவர் வீதி அருள்மிகு மாக்காளியம்மன் திருக்கோயில் சமூக நல்லிணக்க உற்சவ திருவிழா நிகழ்ச்சியில் கோவை அனைத்து முஸ்லிம் ஜமாத்தார்களும் மத நல்லிணக்கத்தை பேணும் விதமாக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தரிக்கத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் மகாசபை உறுப்பினர் PH Mubarak தலைமையில் இதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் தலைவர் அல் ஹாஜ் இனாயத்துல்லா, தரிக்கத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் தலைவர் ஹாஜி சர்புதீன் மற்றும் ஷாலி, இக்பால், நூர் முகமது, அத்தார் ஜமாத் முத்தவல்லி, ஜாஃபர் மற்றும் நிர்வாகிகள், கிரீன் கார்டன் குடியிருப்போர் சங்க தலைவர் கலீல் ரஹ்மான், முத்தப்பா, முஸ்தபா, கேரளா முஸ்லிம் ஜமாத் முத்தவல்லி ஹாஜி சபையர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழாவில் தரிக்கத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் மகாசபை உறுப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர் PH Mubarak நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். மாகாளியம்மன் கோயில் நிர்வாகமும் கோவை அனைத்து ஜமாத்தார்களும் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு கோவை எப்பொழுதும் சமத்துவ பூங்கா என்பதை நிரூபித்துள்ளது. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.